113 சஹாபாக்கள் கிட்டத்தட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட எதிரிகளை போரிலே கண்டார்கள். அந்த வெறும் 313 சஹாபாக்களுக்கு அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய வெற்றியை தந்தான். அந்த வெற்றி இருக்கிறதே இஸ்லாத்தினுடைய அடித்தளம். இருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூடாரத்துல முழுக்க முழுக்க சுஜூதிலேயே இருந்தாங்க. சுஜூதை முழுக்க முழுக்க சுஜூத், முழுக்க முழுக்க சுஜூதுல இருந்து என்ன கேட்டாங்க? அந்த வார்த்தையை ஹதீஸ்ல பதிவு பண்ணியிருக்கிறாங்க. யா அல்லாஹ், இந்த 313 நபர்கள் இருக்கிறார்களே, போரினுடைய யுக்தி தெரிந்தவர்கள் அல்ல, அதிலும் மிக சொற்பமானவர்கள் தான் போரினுடைய யுக்தி தெரிந்தவர்கள். இந்த படை தோற்பின், இந்த படை தோற்று போகுமேயானால் இஸ்லாமே வீழ்ந்து போகும், இஸ்லாமே இதுக்கு பின்னாடி எந்திரிக்கவே முடியாது. அல்லாஹ்ட்ட அந்த வார்த்தையை சொல்லித்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க அப்படின்னு ஹதீஸ்ல இருக்கு. இந்த வார்த்தையை சுபுஹ் வரை சொல்லி கேட்டுக்கொண்டே இருந்தார்கள், கேட்டுக்கொண்டே இருந்தார்கள், கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். அந்த சுபுஹ் நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க டக்குன்ட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு, உமர் ரலியல்லாஹு எல்லாத்தையுமே சத்தம் போட்டு, அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி, வாங்க வாங்க, எல்லாருமே வாங்க, இந்தா இந்தா இந்த இடத்த பாருங்க, இங்கதான் உத்துபா இறந்து கிடப்பான், இந்தா இங்கதான் ஷைபா இறந்து கிடப்பான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னே அல்லாஹ் லைவாக காட்சி அளித்து விட்டான் முன்கூட்டியே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படித்தான் இரவு கேட்டாங்க, யா அல்லாஹ், எனக்கு நீ என்ன பண்ணுவியோ தெரியாது, எனக்கு நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்றதை முன்கூட்டியே காமிச்சு கொடு. நினைச்சு பாருங்களேன், நம்ம பரீட்சை பேப்பரை திறந்து பார்க்கும்போது ஆஹா எல்லாம் படிச்சதாவே இருக்குதே அப்படின்னும் போது ஒரு சந்தோஷம் வரும் பார்த்துருக்கிறீங்களா? அது மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நாளைக்கு என்ன நடக்க போகுது, யார் ரசூலுல்லாஹ், என்னுடைய பிரியத்திற்குரிய நபியே பாருங்க அப்படின்னு கண்கூடா எல்லாத்தையும் காமிச்சான் அல்லாஹ். அந்த காட்சிகள் எல்லாத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள் அழைத்து சொன்னாங்க, நாளைக்கு நிச்சயம் நமக்கு வெற்றி கிடைக்கும். யார் யாரெல்லாம் பெரும் பெரும் தலைகளாக இருக்கிறார்களோ, யாரெல்லாம் பெரும் பெரும் தலைகளாக இருக்கிறார்களோ அந்த எல்லா தலையும் உருளும் நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அது மாதிரியே ஆச்சரியம் ஆச்சரியம், வெறும் 313 சஹாபாக்களுக்கு அல்லாஹ் மலக்குமார்களுடைய உதவி கொண்டு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தான். அது அன்றைய காலத்திலே அப்படி பேசப்பட்டுச்சு. எப்படி 300 பேர், 300 பேர் 1000 பேர் எப்படி அடிச்சாங்க? 3 மடங்கு பெருசு அல்லவா, 4 மடங்குல பெருசு, 1200க்கு மேல இல்ல.
4 மடங்கு பெரியவங்களை எப்படி அடிச்சாங்க, எப்படி அடிச்சாங்க? ஆச்சரியமாக பேசப்பட்ட ஒரு போர் தான் அந்த பத்ருகளம். அந்த பத்ருகளத்திலே கிட்டத்தட்ட ஏராளமான சஹாபாக்கள் இறந்து போனார்கள். குறிப்பாக இந்த 17ஆம் இரவிலே அந்த 317 சஹாபாக்களையும் அந்த பெயரை நினைவு கூர்ந்து அல்லாஹ்விடத்திலே நாம் வெறுமனே துஆ கேட்க கூடாது என்பதற்காக அந்த சஹாபாக்களினுடைய பெயரை மொழிந்து யாசீனை ஓதி, யா அல்லாஹ், அந்த சஹாபாக்களுக்கு அந்த சஹாபிகளுக்கு எப்படி நீ உதவி செஞ்சாயோ அது மாதிரி எங்களுக்கும் நீ எங்களுடைய வாழ்க்கையில யாருமே பார்த்திடாத புறத்திலிருந்து உதவி செய்கின்றது கேட்கறது தான் நோக்கமே, வேற ஒன்றும் நோக்கம் கிடையாது. அந்த 313 சஹாபாக்களுடைய அவங்க அதை வசீலாவா வச்சு நீ அவங்களுக்கு எப்படி உதவி செஞ்சியோ, ஒன்றும் இல்லை, பக்கத்துல ரொம்ப செல்வம் கொடுக்கப்பட்ட ஒருத்தவங்க இருக்கிறாங்க, ரொம்ப அறிவு ஞானம் கொடுக்கப்பட்டவங்க ஒருத்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்னா, அப்படி பக்கத்துல உட்காந்துக்கிட்டு அவங்க பக்கத்துல இருந்துக்கிட்டு, யா அல்லாஹ், என் பக்கத்துல உட்காந்துட்டு இருக்கிறார்களே, அவருக்கு என்ன அறிவை கொடுத்துருக்கிற நீ, எப்படி யோசிக்கிறாரு, ரொம்ப சிறந்து யோசிக்கிறாரு, அவர் மாதிரி எனக்கும் அறிவை கூட அப்படின்னு கேட்கலாம். மார்க்கம் சொல்லித்தருது. அது மாதிரி செல்வம் கொடுக்கப்பட்டு அந்த செல்வத்தை தான தர்மம் செய்கிறாரு அப்படின்னா அதையும் நம்ம, யா அல்லாஹ், இவர் நல்லா தான தர்மம் செய்கிறாரே, எனக்கும் அது மாதிரி செல்வத்தை கொடுத்தனா நானும் தான தர்மம் செய்வேன்ல என்று பக்கத்தில் இருப்பவரை சுட்டி காட்டி நாம் துஆ கேட்கலாம் என்பதாக இருக்கும் பொழுது, அந்த 313 சஹாபாக்களுக்கு எப்படி அல்லாஹ் உதவி செஞ்சானோ, இந்த யாசீனை ஓதி, குர்ஆனினுடைய இதயம் என்று சொல்லப்படுகின்ற இந்த யாசீனை ஓதி அல்லாஹ் தாலாவிடத்திலே அந்த பத்ரு சஹாபாக்களை வசீலாவாக வைத்து முன்னிறுத்தி நாம் நம்முடைய தேவைகளை கேட்க போறோம். வேறு ஒன்றுமில்லை. அல் ஃபாத்திஹா. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர்-ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم. إنك لمن المرسلين على صراط مستقيم. تنزيل العزيز الرحيم. لتنذر على أكثرهم فهم لا يؤمنون. إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون. وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون. إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم. إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين. وضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون. إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون. قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون. قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين. قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم. قالوا طائركم معكم أينما ذكرتم بل أنتم قوم مسرفون. وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون. وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون. أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون. إني إذا لفي ضلال مبين. إني آمنت بربكم فاسمعون. قيل ادخل الجنة. قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين. وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين. إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون. يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون. ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون. وإن كل لما جميع لدينا محضرون. وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون. وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون. سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون. وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون. والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم. والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم. لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون. وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون. وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين. وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون. وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين. وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين. ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين. ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون. فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون. ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون. قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون. إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون. وآية لهم الأرض الميتة أحييناها منها حبا فمنه يأكلون. وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون. إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون. فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون. إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون، هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون، لهم فيها فاكهة ولهم ما يدعون. سلام قولا من رب رحيم. وامتازوا اليوم أيها المجرمون. ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم. ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون. هذه جهنم التي كنتم توعدون، اصلوها اليوم بما كنتم تكفرون. اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون. ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون. ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون. ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون. وما علمناه الشعر وما ينبغي له، إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين. أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون. واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون. لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون. فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون. أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين. وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم. قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم. الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون. أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم؟ بلى وهو الخلاق العليم. إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون. فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق، من شر ما خلق، ومن شر غاسق إذا وقب، ومن شر النفاثات في العقد، ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه عدد ما في علم الله، صلاة دائمة بدوام ملك الله. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم مغفرتك أوسع من ذنوبنا ورحمتك أرجى من أعمالنا. اللهم أوصل وبلغ مثل ثواب ما قرأناه من كلامك العزيز من سورة الفاتحة وسورة ياسين وسورة الإخلاص وسورة المعوذتين. هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة وتحفة كاملة منا إلى روح سيدنا وسندنا ومولانا محمد صلى الله عليه وسلم خاصة، ثم إلى أرواح أصحاب البدريين والأحديين والخندقيين والتبوكيين وسائر الصحابة والقرابة رضوان الله تعالى عليهم أجمعين، خصوصا إلى أرواح من نويناهم خاصة. اللهم اغفر لهم وارحمهم وآنس وحشتهم ونور ضريحهم وتقبل من حسناتهم وتجاوز عن سيئاتهم وامح خطاياهم وأزل زلاتهم يا أكرم الأكرمين. اللهم باعد بينهم وبين خطاياهم كما باعدت بين المشرق والمغرب يا أرحم الراحمين. اللهم اجعل قبورهم نورا ولا تجعل قبورهم نارا. اللهم انفعنا بعلومهم وأسرارهم برحمتك يا أرحم الراحمين. யா அல்லாஹ், கருணையுள்ள ரப்பே ரஹ்மானே, நாங்கள் அனைவரும் செய்த பாவங்களை மன்னித்தருள்வாயாக. எங்களுடைய உற்றார் உறவினர்கள், மனைவி, மக்கள், சொந்த பந்தங்கள், அண்டை வீட்டாளர்கள், நண்பர்கள், சகோதர சகோதரிகள், எங்களுடைய ஊர் மக்கள், எங்களுடைய இந்த உலகத்தில் உண்டான முஸ்லிமான மூமினான ஆண் பெண் அனைவரும் செய்த பாவங்களை மன்னித்தருள்வாயாக. கருணையுள்ள ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ், பரக்கத் பொருந்திய இந்த இஸ்லாமியர்களுக்கு முதல் வெற்றியை கொடுத்த பத்ரு நாளிலே நாங்கள் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ், கருணையுள்ள ரப்பே ரஹ்மானே, பல ஆயிரம் பல லட்சக்கணக்கான மலக்குமார்களை யா அல்லாஹ் பத்ரு களத்திற்கு இறக்கி வைத்து அந்த சஹாபாக்களுக்கு நீ வெற்றியை தந்தாயே. கருணையுள்ள ரப்பே ரஹ்மானே, அந்த சிறிய கூட்டம் பெரிய கூட்டத்தை வென்றெடுத்ததே. கருணையுள்ள ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய தமிழ்நாடும் அப்படித்தான் இருக்கிறது. அல்லாஹ், கருணையுள்ள ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ், இங்கு இஸ்லாமியர்களை விரோதியாக பார்க்கக்கூடியவர்கள், இஸ்லாமியர்களை எதிரிகளாக பார்க்கக்கூடியவர்கள், இஸ்லாமும் இஸ்லாமியர்களும் யாரையும் எதிரிகளாக பார்க்கவில்லை அல்லாஹ். கருணையுள்ள ரப்பே ரஹ்மானே, ஆனால் இஸ்லாம் வளர்கிறது என்ற ஒரே காரணத்தினால் இஸ்லாத்தின் மீதும் இஸ்லாமியர்களின் மீதும் மோசமாக விரோதம் கொண்டிருக்கக்கூடிய அவர்களுக்கு எதிராக இஸ்லாமியர்களுக்கு நீ வெற்றியை தந்துவிடியா அல்லாஹ். கருணையுள்ள ரப்பே ரஹ்மானே, யா அரசியல் சூழலிலே இஸ்லாமியர்களுக்கு தோதுவான, இஸ்லாமியர்களுக்கு நீதி வழங்கக்கூடிய நல்ல ஆட்சியை எங்களுக்கு நிலைத்திருக்க செய்ய அல்லாஹ். கருணையுள்ள ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய இந்தியாவிலே யா அல்லாஹ், அண்டை மாநிலங்களிலே இஸ்லாமியர்களினுடைய எதிரிகளின் அவர்களுடைய சூழ்ச்சிகளினால் ஏராளமான இஸ்லாமியர்கள் அடிக்கப்படுகிறார்கள் அல்லாஹ், வதைக்கப்படுகிறார்கள் அல்லாஹ், துன்புறுத்தப்படுகிறார்கள் அல்லாஹ். புல்டோசர்களை வைத்து வாழ்வாதாரத்தை, வீடுகளை இடிக்கிறார்கள் அல்லாஹ். யா அல்லாஹ், எதிர்காலத்தை கேள்விக்குறிகளாக ஆக்குகிறார்கள் அல்லாஹ். கருணையுள்ள ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், பத்ரு சஹாபாக்களுக்கு எப்படி அந்த எதிரிகளை காட்டிலும் நீ வெற்றியை கொடுத்தாயோ அதுபோன்று எங்களுடைய இந்தியாவிலே எங்களுடைய இஸ்லாமியர்களுக்கு நீ வெற்றியை தந்துவிடு யா அல்லாஹ். கருணையுள்ள ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களுடைய நாடு தமிழ்நாட்டிலே யா அல்லாஹ், அண்டை மாநிலமான கேரளத்திலும் நாங்கள் தமிழ்நாட்டிலும் யா அல்லாஹ், நாங்கள் சகோதர சமுதாயத்தினரோடு யா அல்லாஹ் கைகோர்த்து வாழுகிறோம் அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த ஒற்றுமையை குலைப்பதற்காகவே எங்களிடத்திலே நரிகள் நடமாடுகிறது யா அல்லாஹ். கருணையுள்ள ரப்பே ரஹ்மானே, அவர்களை காட்டிலும் யா அல்லாஹ் வெற்றியை தந்துவிடு யா அல்லாஹ். கருணையுள்ள ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், யார் யாரினுடைய மனதிலெல்லாம் இஸ்லாமியர்களை கருவறுக்க வேண்டும் என்ற எண்ணம் ஓடிக்கொண்டிருக்கிறதோ யா அல்லாஹ், அவர்களுடைய உள்ளங்களிலே நல்ல எண்ணங்களை போட்டுவிடு யா அல்லாஹ். யா முகல்லிபல் குலூப், கல்புகளை எல்லாம் புரட்டி போடக்கூடியவனே, கல்புகளை எல்லாம் திசை திருப்பக்கூடியவனே யா அல்லாஹ், அப்படி விரோதமாக செயல்படக்கூடியவர்களுக்கு யா அல்லாஹ் அவருடைய கல்புகளை நீ திசை திருப்பி விடு யா அல்லாஹ். கருணையுள்ள ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய சகோதரர்களான காசா மக்களுக்கு நீ வெற்றியை தந்து விடு யா அல்லாஹ். கருணையுள்ள ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், சொல்லனா துயரத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் அல்லாஹ். யா அல்லாஹ், தினமும் நாங்கள் நல்ல உணவுகள் கொண்டு நாங்கள் நோன்பு திறக்கிறோம் யா அல்லாஹ். நல்ல உணவுகள் கொண்டு நோன்பு வைக்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய வயிற்றுக்கு போதுமான அளவிற்கு நாங்கள் உணவுகளை உண்ணுகிறோம் யா அல்லாஹ். கருணையுள்ள ரப்பே ரஹ்மானே, வீடுகள் இடிபட்ட நிலையிலே, இடிபாடுகளுக்கு மத்தியிலே அவர்கள் நோன்பு நோக்கிறார்கள் யா அல்லாஹ். இந்த நேரத்திலும் கூட அவர்கள் இந்த ரமலானை வரவேற்கிறார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த பச்சிளம் குழந்தைகள் யா அல்லாஹ், அவர்கள் எல்லோருக்கும் வெற்றியை தந்துவிடு யா அல்லாஹ். சீக்கிரம் அந்த மக்கள் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்வதற்கு நீ வழிவகுத்து தாயா அல்லாஹ். கருணையுள்ள ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், அந்த இஸ்லாமியர்களுக்கு எதிரியாக செயல்படக்கூடிய அந்த இஸ்ரவேலர்களை நீ அழித்து விடு யா அல்லாஹ். கருணையுள்ள ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், அவர்களுக்கு நீ ஒரு பாடத்தை புகட்டி விடு யா அல்லாஹ். ரப்பே ரப்புல் ஆலமீனே, பத்ர் சஹாபாக்களுக்கு எப்படி மலக்குமார்களின் மூலமாக நீ உதவி புரிந்தாயோ அதுபோன்று எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் திக்குண்டு நிற்கின்ற நேரத்திலே யா அல்லாஹ், கஷ்டத்தில் பிடிபட்டு இருக்கின்ற நேரத்திலே எங்களுக்கு மலக்குமார்களின் மூலமாக உதவி செய்து விடு யா அல்லாஹ். நாங்கள் சாலையில் செல்லும் பொழுது எங்களுக்கு மலக்குமார்களின் பாதுகாப்பை நீ தாயா அல்லாஹ். எங்களுடைய குழந்தை செல்வங்கள் சாலையிலே செல்லும் பொழுது அந்த மலக்குமார்களின் பாதுகாப்பை எங்களுக்கு நீ தாயா அல்லாஹ். கருணையுள்ள ரப்பே ரஹ்மானே, உனது ஹபீப் முகமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்கள் எப்படி சுஜூதிலேயே இருந்து நாளை காலையிலே என்ன நடக்கப் போகிறது என்பதை நீ எங்களுக்கு காட்டித் தர வேண்டும் என்று உன்னிடத்திலே மன்றாடி கேட்டார்களோ, அதுபோன்று நாங்கள் எங்களுடைய நன்மைகளுக்காக உன்னிடத்திலே சுஜூதில் விழுந்து உன்னிடத்திலே மன்றாடி கேட்பதற்கு நீ தௌஃபீக் செய்ய அல்லாஹ். கருணையுள்ள ரப்பே ரஹ்மானே, இன்னும் பத்ர் சஹாபாக்களுக்கு எந்தெந்த சூழ்நிலைகளை எல்லாம் சாதகமாக ஆக்கி தந்தாயோ அந்த அத்துணை சூழ்நிலைகளையும் எங்களுக்கும் நீ சாதகமாக ஆக்கி தாயா அல்லாஹ். கருணையுள்ள ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ், எதிரிகள் அவர்களுடைய கண்களுக்கு விளங்காத புறத்திலிருந்து எப்படி பத்ர் சஹாபாக்களுக்கு நீ உதவி புரிந்தாயோ, அது போன்ற உதவியை எங்களுடைய இஸ்லாமியர்களுக்கும் நீ உதவி புரிந்து விடு யா அல்லாஹ். இஸ்லாமியர்களுக்கு யார் யாரெல்லாம் கை கொடுக்கிறார்களோ, தோளோடு தோள் கொடுக்கிறார்களோ, அவர்களுக்கும் நீ உதவி புரிந்து விடு யா அல்லாஹ். கருணையுள்ள ரப்பே ரஹ்மானே, நாங்கள் கேட்ட துஆவையும் கேட்க மறந்த அத்துணை துஆவையும் உனது ஹபீப் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் கபூல் செய்து கொடு யா அல்லாஹ். ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا رب ارحمهما كما ربيانا صغارا. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين وسلم تسليما كثيرا كثيرا. الحمد لله رب العالمين. نويت.